தேசியத்திலும் தெய்வீகத்திலும் நம்பிக்கை கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். ஜெய் சியாராம், ஜெய் சீதாராம். இன்று தொடங்கி சில நாட்கள் நாம் ராமாயணத்துடனும் ராமனுடனும் தொடர்புள்ள பல ஊர்கள், க்ஷேத்திரங்களை நாம் தரிசிக்கப் போகிறோம். மானசீக உலா வரப்போகிறோம். தமிழகத்தின் வடக்கில் உள்ள திருவள்ளூரிலிருந்து தொடங்குவோம். திரு எவ்வுள்ளூர் எனப்படும் ஆழ்வார்களால் திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் இவர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய கஷேத்திரம். இங்கு எழுந்தருளியிருப்பவர் வைத்திய வீரராகவ பெருமாள். ஆமாம், தன்வந்திரியின் ஸ்வரூபமாக உள்ள இவர் உடல், அறிவு, மன நோய்களை தீர்ப்பவராய் விளங்குகிறார். இங்கு கனகவல்லி தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபமாக என்றும் நித்தியவாசம் செய்யும் ஸ்தலம் இது. திருவள்ளூர் செல்லும் முன் செல்வத் திருமகள் தங்கிச் சென்ற ஊர் திரு நின்ற ஊர். பக்தவத்சல பெருமாள் இங்கு மிகவும் பிரசித்தம் பெற்றவர். அதேபோல் சிவன் ஹிருதயபாலீஸ்வரரும் மிக சிறப்பு பெற்றவர். இவையெல்லாம் கிழக்கு பகுதியில் உள்ளன. அதே ஊரின் மேற்கு பகுதியில் ஏரிக்கரையில் உள்ளவர் ஏரிகாத்த ராமர். மதுராந்தகம் போலவே அன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் மிக விஸ்தீரணமான ஏரி இது. அதன் கரையில் ஏரிகாத்த ராமராய் ஆஜானுபாகுவாய் கையில் வில்லேந்தி நிற்கிறார் ராமர். அடுத்து அருகாமையில் கைக்கலூர் என்ற இடத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், இவரும் நமக்கு ராமாயணத்தை நினைவுபடுத்துகிறார். திருவள்ளூரிலிருந்து திருமழிசை வரும் வழியில் மெப்பூர் என்ற ஊர் இருக்கிறது. அங்கும் புராதனமான ராமர் கோவில் உள்ளது. இப்படி திருவள்ளூரில் பல ராமர் கோயில்கள் உள்ளன. அவர்கள் நமக்கு ராமாயணத்தை நினைவுபடுத்துகிறார்கள். பிறகு லவகுசர்கள் வழிபட்ட கோவில் சென்னை திருப்பதி செல்லும் வழியில் கார்னோடை என்ற ஊருக்கு அருகில் உள்ள திருவம்பேடு என்ற ஊர், சிறுவர் அம்பு எடு என்ற ஊர் திருவம்பேடு என்ற சிவன் கோவிலில் லவகுசர்கள் வழிபட்ட இடம். அது இன்றைய சிறுவாபுரி என்றும் அருகில் உள்ள முருகன் கோவிலையும் சேர்த்து அழைக்கப்படுகிறது. இப்படி திருவள்ளூர் கோவில்களுக்கு நாம் மனதால் வணங்கி நன்றி செலுத்தி விடைபெறுவோம்.